வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இன்று நமக்கு தரும் இறை வார்த்தை Isaiah ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் இறைவார்த்தை. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாயிருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தைக்கு சான்று வீரனான தாவீது. கோலியாத்தின் பெரிய போர்க்கருவிகள் அவன் முன் நிலைக்கவில்லை. கோலியாத் யூதரை நிந்தித்து தீர்ப்பு சொன்ன நாவை ஆண்டவர் தாவீதின் மூலம் அடக்கினார். நம்முடைய நோய்கள், கடன் சுமைகள், பழிச்சொல் இவை யாவும் கோலியாத்தின் போர்க்கருவிகள் போன்றவைதான். ஆனால் தாவீது படைகளின் ஆண்டவர் பெயரால் நின்றது போல நாமும் ஆண்டவர் மீது வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையால் நிச்சயம் வெற்றி பெறுவோம். நமக்கு வெற்றி அளிப்பது நம்முடைய பலம் அல்ல, அது ஆண்டவரின் ஊழியர்களாகிய நமக்கு அவர் கொடுத்த உரிமை சொத்து. ஜெபம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இன்று நீர் கொடுத்த இந்த வெற்றி வாக்குறுதிக்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு எதிராக எழும் எந்த போர்க்கருவியும் நிலைக்காது என்றும் தீர்ப்பு சொல்லும் எந்த நாவையும் அடக்குவோம் என்றும் விசுவாசத்துடன் அறிக்கையிடுகிறோம். எமது வெற்றி உம்முடைய கிருபை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.